பிள்ளைகள் என்பவர்கள் யார்? சாதாரணமா எங்கட நிலைப்பாடு, பிள்ளைகள் என்பது வெறுமனே எங்களுடைய சந்தோஷத்துக்கான ஒரு வெளிப்பாடு, எங்களுடைய மகிழ்ச்சிக்கான ஒரு வெளிப்பாடு, வெறுமனே உலக மட்டத்தில் கண்குளிர்ச்சி அடைவதற்கான ஒரு வெளிப்பாடு. இதைத்தான் நானும் நீங்களும் விளங்கி வைத்துக் கொண்டிருக்கிறோம். பிள்ளைகள் என்பவர்கள் எங்களுடைய சந்தோஷம், எங்களுடைய மகிழ்ச்சி, எங்களுடைய கண்குளிர்ச்சி அதிலே இருக்கிறது என்பதில் சந்தேகம் இல்லை. ஆனால் இந்த சந்தோஷம், இந்த மகிழ்ச்சி, இந்த கண் குளிர்ச்சி வெறுமனே எங்களுடைய இஷ்டப்படி எங்களுடைய விருப்பப்படி இருக்கக்கூடாது. இந்த குழந்தைகளை எங்களுக்கு தந்தவன் யார்? அவனுடைய விருப்பப்படி இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, பிள்ளை பாக்கியம் என்பது அல்லாஹ் விரும்பிய மனிதர்களுக்கு கொடுக்கின்ற ஒரு பாக்கியம். இதை மறந்துடாதீங்க. இதனுடைய பெருமதியை போய் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள்ட்ட கேட்கணும். நாங்க சொல்லுவோம் மலடுகள் சொல்லுவோம். நாங்க கேவலப்படுத்துறதுக்கு சொல்லக்கூடாது, கேவலப்படுத்துறதுக்கு அசிங்கப்படுத்துறதுக்கு ஒரு நாளும் அந்த வார்த்தையை பாவிக்க கூடாது. ஏன்? அல்லாஹ் அவன் விரும்புகிற மனிதர்களை ஏதோ ஒரு நலனுக்காக மலடுகளாக ஆக்கி விடுகிறான். அது ஆண்களையும் இருக்கலாம், பெண்களையும் இருக்கலாம். பெண்கள்கிட்ட மட்டும்தான் மலட்டுத்தன்மை இருக்குதுன்னு நினைச்சிடக்கூடாது, ஆண்களுக்கிட்டம் இருக்குது. பிள்ளை பெறுவதற்கு சக்தி இல்லாத ஆண்களால் பிள்ளை பெற முடியாது. ஆனால் அந்த பழியை சுமப்பவள் பெண்ணாக இருப்பாள், ஆனால் காரணம் ஆணாக இருப்பான். எனவே மலட்டுத்தன்மை என்பது பெண்களுக்கு மட்டும் சொந்தமானதல்ல. நல்லா விளங்கிக்கங்க. அல்லாஹ் எனக்கு ஒரு குழந்தையை தருகிறான் என்றால், ஒரு பிள்ளையை தருகிறான் என்றால், இது அல்லாஹ்வுடைய நாட்டப்படி தருகிறான். இது எங்கட கெட்டித்தனம் அல்ல. அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லும் பொழுதோ யஹபு லிமன் யஷாஉ இனாசன் வ யஹபு லிமன் யஷாஉ துகூர். அல்லாஹ் அவன் நாடியவர்களுக்கு பெண் பிள்ளைகளை கொடுக்கிறான், அவன் நாடியவர்களுக்கு ஆண் பிள்ளைகளை கொடுக்கிறான். அவ் யுஸவ்விஜுஹும் துக்ரானன் வ இனாசா. அல்லாஹ் அவன் நாடுபவர்களுக்கு ஆண் பிள்ளைகளையும் பெண் பிள்ளைகளையும் கலந்து கொடுக்கிறான். வயஜ்அலு மன் யஷாஉ அகீமா. அல்லாஹ் அவன் நாடியவர்களை குழந்தை பாக்கியமற்றவர்களாக மலடுகளாக ஆக்கிவிடுகிறான் என்று சூரத்து ஷூராவுடைய 50, 49, 50வது வசனங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இந்த அடிப்படையை சரியா விளங்கினா குழந்தை பாக்கியம் என்பது அல்லாஹ் தரக்கூடிய மிகப்பெரிய ஒரு அருள். யஹபு என்று அல்லாஹ் சொல்கிறான். ஹிபத்ன்றது கொடையா கொடுக்கிறது, விரும்பி கொடுக்கிறது. எனவே குழந்தை பாக்கியம் என்பது அல்லாஹ் அவனாக விரும்பி தருகிற ஒரு பாக்கியம். எனவே நாங்க முதலாவது விளங்கணும், எனக்கு ஒரு புள்ள கிடைக்குதா, அல்லாஹ் அவன் விரும்பி தந்திருக்கிறான்.
எனவே எனக்கு குழந்தை பாக்கியத்தை தந்த அல்லாஹ் எப்படி நான் அதை வைத்து சந்தோஷப்பட வேண்டும் என்று விரும்புகிறானோ அந்த அடிப்படையில் நான் சந்தோஷப்பட வேண்டுமே அல்லாமல் அந்த ரப்பு கோபப்படுகின்ற விதத்தில், அந்த ரப்புக்கு வெறுப்பு வருகிற விதத்தில் பிள்ளைகளை வைத்து சந்தோஷப்படக்கூடாது என்ற பாடத்தை நானும் நீங்களும் மறந்துவிடக் கூடாது. எனவே தாய்மார்கள், சகோதரிகள், எப்பொழுது இந்த பிள்ளைகள் என்பவர்கள் என்னுடைய கெட்டித்தனத்தினால் கிடைத்தவர்கள் அல்ல, அல்லாஹ் அவன் நாடி ஒரு கொடையாக எனக்கு தந்தான் என்கிற அந்த நிஅமத்தின் பெருமதியை விளங்குவார்களோ அன்றைக்கு அந்த குழந்தைகளை தனக்கு நினைச்ச மாதிரி வளர்க்காம படைத்தவன் ரொம்ப விரும்பிய பிரகாரம் வளர்க்க ஆரம்பித்து விடுவார்கள். எனவே நாங்கள் எல்லாரும் உள்ளத்துல ஆழமா பதிய வேண்டிய ஒரு பகுதி, பிள்ளைகள் என்பவர்கள் எங்களுடைய கெட்டித்தனம் அல்ல, எங்களுடைய சொத்தல்ல, மாறாக அல்லாஹ் அவன் விரும்பி தந்த ஒரு கொடை, அவன் எனக்கு தந்த ஒரு சொத்து. இதை நானும் நீங்களும் உள்ளத்திலே ஆழமாக நிறுத்திக் கொள்ள வேண்டும். இதை விலங்கல் என்று சொன்னா என்ன நடக்க போகுது? அன்பார்ந்தவர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, நாங்க அல்லாஹ் தந்த நிஅமத்துண்டு விளங்கினா அவன் விரும்பிய பிரகாரம் அதை பயன்படுத்துவோம். எப்ப நாங்க அல்லாஹ் தந்த நிஅமத்துன்றதை மறந்துடுறோமோ அன்றைக்கு நாங்க நினைச்ச மாதிரி அதை பயன்படுத்த ஆரம்பிச்சிருவோம். இதுதான் இன்றைக்கு பிள்ளைகள் மோசமான முறையில வளர்க்கப்படுவதற்கு அடிப்படை காரணமாக இருக்கிறது என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக் கூடாது.